நம்மை பாராட்டுகிற எல்லாரும், நம்மை மெச்சிக்கொள்ளுகிற எல்லாரும் மனதார அதை செய்கிறார்கள் என்று நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அப்பதான் பேசிட்டு வந்திருப்பான், இவன் உருப்பிடுவானா, இவன் விளங்குவானா, இவன் திருந்துவானா, ஏன் அப்படின்னு அப்பதான் அங்கே பேசிட்டு வந்திருப்பான். நம்மளை பார்த்தோன்னா முகம் மாறிடும். எப்படித்தான் மாறுமோ தெரியல. அதான் ஒருத்தர் சுருக்கமாக சொன்னார், நடிகர்கள் எல்லாரும் ரட்சிக்கப்படுகிறார்கள், ரட்சிக்கப்படுகிற எல்லாரும் நடிகராய் மாறுகிறார்கள். எப்படி? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நடிகர்களாய் சிறப்பு நடிகர் எங்கன்னா அதை ரட்சிக்கப்பட்டவங்களை தான் கண்டுபிடிக்க முடியுங்கிறாங்க ஆண்டவருக்கு. ஏன்னா சபைக்கு வந்துட்டா ஏ அப்பா பரிசுத்தவானும் பக்திமானும். அன்னைக்கு ஒருத்தர்ட்ட கேட்டேன், இவர் எப்படி இருக்கிறாருன்னு கேட்டேன். ஞாயிற்றுக்கிழமை நல்லா இருக்கிறார் சொன்னாங்க. அப்ப என்ன அர்த்தம்? திங்கள் முதல் சனிக்கிழமை வரை இஷ்டத்துக்கு இருப்பார், குடிப்பார். ஆனா ஞாயிற்றுக்கிழமை ஏன்னா நல்லா இருப்பார்? காரணம் கர்த்தருடைய பந்தி அட்டன் பண்ணுமா. இயேசுவே தோத்திரம். நான் சொல்றேன், இது ஆலயம், ஆலயத்துக்குள் புனிதமான இடம், ஆலயத்துக்குள் பரிசுத்தமா இருக்கணும் தெரியல. பைபிளை போட்டுக்கு நீங்களே பரிசுத்த ஆவியானவர் தங்கியிருக்கிற தேவனுடைய ஆலயமா இருக்கிறீங்க. அந்த ஆலயத்தை ஒருவனும் கெடுக்க கூடாதுன்னு தெரியலையே.